கண்கள் நீ மூடி தியானம் செய், தவத்தாலே ஒரு யாகம் செய். தேகத்தில் அலைந்திடும் திமிர் கொண்ட அரக்கனை தியானத்தால் தியானத்தால் துவம்சம் செய். நீ தியானத்தால் தியானத்தால் துவம்சம் செய்.
நம்மளுடைய மூளையினுடைய நான்கு விதமான இயக்க அலைகள் இருக்கின்றது. இந்த தியானத்திற்கு செல்லுகின்ற பொழுது அந்த நான்காவது நிலை அலைகளை எப்படி அடைகிறது, அங்கு செல்வதால் ஒரு மனிதனுடைய உடலில் ஏற்படுகின்ற பல்வேறு நோய்கள் எப்படி நீங்குகிறது, அவனுடைய மனத்தில் ஏற்படுகின்ற சஞ்சலங்கள், வருத்தம், வேதனை, எதிர்காலத்தை குறித்த கவலைகள், இவைகளையெல்லாம் மேலும் சிறிய வயதில் ஏற்படுத்தி கொண்ட போபியா என்று சொல்லுகின்ற பதிவுகளை நீக்கிக் கொள்ளுதல், உணர்ச்சிகளால் ஏற்படுகிற பல்வேறு உடல் உள நோய்கள், இவைகளை பற்றியெல்லாம் ஆய்ந்து கடைசியில் பிறவியை களைவதற்கு உரிய எது இந்த பிறப்பிற்கு காரணமாக அமைகிறது? ஏக்கமே பிறப்பிற்கு காரணம். ஆக அந்த ஏக்கங்களை எங்கு நாம் பதித்து வைத்திருக்கிறோம்? இந்த பதிவுகளை நாம் எப்படி நீக்கிக் கொள்வது? எஞ்சான் உடலுக்கு சிரசே பிரதானம். இந்த சிரசிலே புருவ மையம், அங்குதான் விழிப்பு பெறுகிறது. அந்த புருவ மையத்தில் இருந்துதான் இந்த உடலினுடைய பல்வேறு இயக்கங்களை அது இயக்குவதற்கு வெளிப்படுகிறது. மனநிலை, நரம்பு மண்டலம், நாளமில்லா சுரப்பிகள், உடலினுடைய உட்கருவிகள் என்ற இந்த கருவிகளினுடைய இயக்கத்தை புருவ மையத்திலிருந்து அது இயக்குகிறது. தொடர்பு கொள்ளுகின்ற புறமனம் இயங்குகின்ற நிலை விழிப்பு நிலை. அடுத்த நிலைகளை பார்க்கின்ற பொழுது கனவு நிலை. இந்த சப்கான்சியஸ் என்று சொல்லுகின்ற இந்த கனவு நிலை ஒரு மனிதனுடைய மூளையினுடைய பின்பக்க பிடரிக்கண் என்று அழைக்கப்படுகிற இந்த பகுதியில் அது ஒடுங்குகிறது. இந்த பகுதியில் இந்த உணர்வு நிலைகள் செல்லுகின்ற பொழுதுதான் விழிப்பிலே கண்டவைகள் அனைத்தும் இங்கே பதித்து இந்த உணர்வு அலைகள் செல்லுகின்ற பொழுது இதுவே ஒன்றை இன்னொன்றாக உருவாக்குவதும், இதுவே கடந்த காலத்தை நினைவுபடுத்துவதும், இன்னும் சொல்ல போனால் எதிர்காலத்தில் நடக்கின்ற நிகழ்வுகளையும் கூட இங்கிருந்து அதை பார்க்கலாம். ஞானியர்கள் மட்டுமே இந்த பிடரிக்கண் தவத்தை செய்து வந்தார்கள். இந்த பிடரிக்கண்ணிலே உணர்வை அங்கே வைத்து ஊன்றி பார்க்கின்ற பொழுது உங்களுடைய இந்த உடலினுடைய உள் இருக்கின்ற உள் அறிவு, அதான் கடந்த உள் அறிவு. உறக்கத்திலும் இந்த இரத்த ஓட்டம், உறக்கத்திலும் இந்த மூச்சின் இயக்கம், உறக்கத்திலும் உடலினுடைய வெப்பநிலை மாறாது இருந்து கொண்டிருக்கிறதே, அந்த உள் அறிவினால் ஏற்படுகின்ற ஒரு அசைவு. அடுத்தது இந்த மூச்சினுடைய அசைவு. அடுத்தது இந்த ஆற்றல்கள் உண்ணும் உணவு பல்வேறு விதமான ரசாயன மாற்றங்களாக மாறி கடைசியிலே தாதுவாக மூலாதாரத்தில் சேருகின்ற பொழுது அதனுடைய இயக்கத்தினுடைய நிலை. இந்த மூச்சின் உள்ளே செல்ல வெளியே வர இந்த ஐந்தினுடைய ஓசைகளும் சேர்ந்து இரட்டிப்பாக மாறி அங்கே தச நாதம் என்ற ஒன்று ஏற்படுகிறது. இதைத்தான் அநாகத தொனி என்று யோக சாஸ்திரங்கள் எல்லாம் குறிப்பிட்டு அந்த அநாகத தொனியை இருதயத்திலே நிறுத்தி பார்ப்பார்கள். அது இருதயத்திலே நிறுத்தி பார்ப்பது அல்ல, அதை பிடரியிலே நிறுத்தி பார்ப்பது. அதை கூட நமது அகதவ சிறப்பு பயிற்சிகளே காதை அடைத்துக் கொண்டு கண்களை மூடி விடியற் காலை நேரத்தில் எந்த சப்தமும் இல்லாத நேரத்திலே, மனிதர்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே பிடரிக்கந்தவத்திலே ஊன்றி கவனிக்கின்ற பொழுது இந்த தசநாதத்தை கேட்கலாம். இந்த நாதத்தை கடந்து உள்ளே உணர்வோடு ஒன்றுகிற பொழுது அந்த உணர்வினுடைய அலைகள் உங்களுடைய பதிவுகளை அங்கே காட்டும். நீங்கள் யார் என்பதை அது காட்டும். அப்பொழுதுதான் தேவையில்லாத பதிவுகளை நீங்கள் வைத்திருப்பதில் அறிந்தறிந்து விடுவது ஞானம், அறிந்தறிந்து கொள்வது ஞானம், அறிந்தறிந்து தெளிவது ஞானம், அறிந்தறிந்து தேர்வதே ஞானம். ஞானமே உயர்வு, உயர்வே உணர்வு, உணர்வை உணர்வது உங்களின் அறிவு. இந்த அறிவு நிலையிலே அந்த உணர்வோடு ஒன்றுகிற பொழுது கடந்த கால வாழ்க்கையை பற்றிய நினைவுகள் அங்கிருந்து வெளிப்படும். அப்பொழுது தேவையில்லாதவைகளை அங்கிருந்தே வெளி நீக்கலாம். அதனால்தான் நீங்கள் கனவு கண்டதை விழிப்புக்கு வருவதற்கு முன்பு கனவில் உறக்கம், கனவு, விழிப்பு. இந்த கனவிலிருந்து விழிப்பிற்கு வருகிற பொழுது உடனே கண்களை விழிக்காவண்ணம் கனவிலே என்னென்ன கண்டீர்கள் என்பதை நீங்கள் படுத்த நிலையிலே கண்ணை மூடிக்கொண்டு நினைவுகளை கூர்ந்து ஆராய்ந்தால், உன்னில் தோன்றும் நினைவுகளை நீயே ஆராய்ந்தால் ஆயிரம் குருக்களின் பலனை நீ அடையலாம். விழிப்பிலே புருவ மையத்தில் நின்று ஆராய்ந்து வார், கனவிலே பிடரியில் நின்று ஆராய்ந்து பார்க்க பார்க்க நீ இப்பிறவியில் சேர்த்து கொண்ட பல்வேறு பதிவுகள், பாவ பதிவுகள் எல்லாம் அங்கே உனக்கு தோன்றும். அந்த பாவ பதிவுகளை நீக்குபவர்தான் குரு, வேறு ஒன்றுமல்ல. உன்னால் அதை நீக்கிக் கொள்வதற்கு வல்லமை இருக்காது.